அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான ரபியுல் அவ்வல் வசந்தமான மாதம், உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம் நம்மை விட்டு முடிந்து கொண்டிருக்கிறது. கடைசி நாள் இன்னைக்கு சக்குடி நாள். அல்ஹம்துலில்லாஹ், நாம் ஓதக்கூடிய மௌலூதுகள், செலவாத்துகள், தான தர்மங்கள், அது மாதிரி தாவத்துகள், விழாக்கள், குழந்தையுடைய நிகழ்ச்சிகள் எல்லாமே அல்லாஹ் சாலிஹான அமலா கபூல் செய்வானாக. மாதம் முடிந்தாலும் மீலாது விழா முடியாது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படி பாங்கோசை 24 மணி நேரம் ஒவ்வொரு நேரத்திலையும் அல்லாஹ் அந்த பாங்கோசை வச்சிருக்கிறானோ, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இது 24 ஹவர்ஸும் அல்லாஹ் ஒவ்வொரு இடங்களும் வரும், மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருப்பான். அது மாதிரி மீலாது விழாவும் வருஷம் அடுத்த வருஷம் வரையும் ஒவ்வொரு இடங்களும் வச்சுட்டே இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க மாதம் நம்மளை விட்டு முடிகிறது. கடைசி நாளாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சக்குடி நாளாக இருக்கிறது. இன்னைக்கு நாள் தெரிஞ்சு போயிடும். அடுத்த ரபியுல் சானி ஒன்றாவது நாளைக்கா அல்ல செவ்வாய்க்கிழமை தெரிஞ்சு போயிடும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய அனைத்து அமல்களையும் சாலிஹான் அமலாக கபூல் செய்து, யாரெல்லாம் இந்த மாதத்தில் ஏராளமான நன்மைகள், அதிகமான தான தர்மங்கள் செஞ்சாங்களோ எல்லோ அனைவர்களுக்கும் பர்க்கத்துகளும் ரஹமத்துகளும் நோய் நொடிகளை அகற்றி வியாபாரங்களை பறக்கத்தாக்கி, குறிப்பாக அந்த திருப்பூர் மாநகரத்தில் சீக்கிரமாக இந்த அமெரிக்காவுடைய அந்த வரி விலக்கெல்லாம் விலக்கி விட்டு நல்ல முறையில் எக்ஸ்போர்ட் கம்பெனிகள்லாம் இயங்கி மக்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கூடிய மாநகரமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். ரபியு சானி எப்படி ரபியுல் அவ்வல் மாதமே எப்படி வசந்தமான மாதம், அதே மாதிரி ரபியு சானி ரெண்டாவது வசந்தம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த சிறப்பு இந்த மாதம் பிறந்த மாதம் கிடைச்ச மாதிரி அடுத்த மாதம் இறைநேசருடைய மாதம். அது எப்படிங்க டவுட்டு வரும். ரமலான் மாதம் அல்லாஹ் தாலா குர்ஆனை இறக்குனான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாதத்தில் குர்ஆன் இறக்குனா அந்த மாதம் சிறப்பு. ஹஜ்ஜு மாதத்தில் ஹஜ்ஜு கடமை செய்கிறோம், இதனால சிறப்பு. இது நீங்கள் தனியான முறையிலே ரபியுல் அவ்வல் மாதம் ரசூலுல்லாஹுடைய மாதம், ரபியு சானி மொஹிதீன் செய்யக்கூடிய மாதம் சொல்கிறீங்களே, அது என்ன ஆதாரம் அப்படின்னு சொன்னால் நம்ம விளங்குறதுக்கு சொல்லலாம். நோம்பு மாதத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்கன்னு சொன்னால் நம்ம எப்படி அமல் செய்ய முடியும்? யோசனை பண்ணி பாருங்கள். நோன்பு வச்சுருக்கிறோம், குர்ஆனை ஓதுறோம், தராவியா தொழுகிறோம், நோன்பு கஞ்சி ஊற்றுறோம், அதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது. நோன்பு மாதம் வந்தால் தான் தெரியும், அது பறந்துடும் நேசம், அந்த நாள் பறந்துடும். அப்போ ரசூல்லா பிறந்தா அந்த மாதத்தில் எப்படி ரசூல்லாவுக்கு நம்ம செய்யக்கூடிய சலவாத் ஓத நேரம் கிடைக்கும்? அவங்க தனியான ஃபங்க்ஷனை நடத்த முடியும், சிறப்பான விழாக்களை எடுக்க முடியும்? முடியாது. அதனால அல்லாஹ் தான் தனித்தனியாக வச்சுருக்கான்.
ரமலான் மாதம் தனி, ஹஜ்ஜு மாதம் தனி. ஹஜ்ஜு மாதத்தில் ரசூலுல்லாஹ் பிறந்த மாதம் வச்சுருந்தா எப்படி நம்ம ஹஜ்ஜு செய்யுமா? ரசூலுல்லாஹுடைய விழாக்களை கொண்டாட முடியுமா? முடியாது. நல்லா சிந்திச்சு பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். அதனால தான் தனித்தனி. அப்போ ரசூலுல்லாஹ் மாதத்தில் மொய்தீன் ஷேக் மாதத்தை ஒன்றா வர முடியுமா? ஒன்றா கொண்டாட முடியாது, ஒன்றா விழாக்களை செய்ய முடியாது. அதனால தான் தனித்தனி. மக்காவில் பிறந்தாங்க, மக்காவிலே இறக்கக்கூடிய அந்த இறந்த தர்பார் ரசூல் ஸல்லல்லாஹு மதீனாவில் இறந்துருக்கலாம். ஆனால் ஏன் அல்லாஹ் தான் தனியாக மதீனாவில் கொண்டு நாயக் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்க ரவுதா ஜன்னத்துல் பக்கி ரவுதா ஷரீஃப் வச்சுருக்கிறான். ஆனால் அந்த மக்காவில் செய்யக்கூடிய மரியாதைகளை, மக்காவில் செய்யக்கூடிய சிறப்புகளை மக்காவில் செய்ய வேண்டும். அது குழம்பிடக்கூடாது. அது செய்ய முடியும், ஒன்றாக செய்ய முடியாது. ஒரே பக்கம் வந்து குழப்பமாயிரும். அதனால தான் தனித்தனி. அதனால தான் சிறப்பு. ரசூலுல்லாஹுடைய மாதம் சிறப்பு, மொய்தி மாதம் சிறப்பு. ஏன் நீங்கள் குர்ஆனில் வந்துச்சா நீங்களா ஒன்று வேறுபாடு பண்ணுறீங்களா? அப்படி எல்லாம் இல்லை. ஒன்றா வந்து குழப்பம் பண்ணி செய்ய முடியாது. அதனால தனித்தனியாக அல்லாஹ் வச்சுருக்கிறான். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் அல்லாஹ் வழங்கின மாதிரி ஒவ்வொரு மாதத்தில் ஒவ்வொரு சிறப்பு. முஹர்ரம், சஃபர், அந்த மாதிரி ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு சிறப்பு அல்லாஹ் வச்சுருக்கான். அந்த மாதிரி ரபியுல் அவ்வல் சிறப்பு முடிஞ்சுது. ரபியுல் சானி மொஹிதி இறைநேசருடைய மாதமாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய எல்லா அமல்களையும் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓதுன துவா ஓதுவோம். நம்முடைய எல்லா அமல்களும் ரபியுல் அவ்வல் மாதத்தில் செஞ்ச அந்த நன்மையெல்லாம் அல்லாஹ் கபூலாவதற்கு ஓதக்கூடிய துவா, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா அமல்களையும் மௌலூது மாதத்திலே மௌலூது ஓதியிருப்போம், ஸலவாத்து ஓதியிருப்போம், தான தர்மம் செய்திருப்போம், குழந்தை நிகழ்ச்சி நடத்தியிருப்போம். எல்லா அமலும் சாலிகான அமலாக கபூல் செய்து, ஒத்துபு அலைனா எங்களுடைய எல்லா தௌபாக்களும் கபூல் செய்து, இன்னக்க அந்த தௌவாப் ரஹீம், யா அல்லாஹ் நீ கிருபை உள்ளவன், தௌபா ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், எங்களுடைய தௌபாவெல்லாம் ஏற்று யா அல்லாஹ் கிருபையாளனே எங்களுடைய எல்லா அமலும் சாலிகான அமலாக கபூல் செய்வாயாக. அடுத்து நம்ம என்ன செய்கிறோம்? ரபியுல் சானி இரண்டாவது வசந்தத்துக்கு உண்டான துவாவை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக பிறந்த செய்தி தெரிஞ்ச உடனே ஓதக்கூடிய துவா ஓதிடுவோம். அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வல் இஸ்லாம் வ தௌஃபீகி லிமா துஹிப்பு வ தர்தா ரப்புனா வ ரப்புக்கல்லாஹ். அல்லாஹுவே, வரக்கூடிய பிறை ரபியுல் சானி வரக்கூடிய பிறை எங்களுக்கு ஈமானாக இஸ்லாமாக உன்னுடைய நல்ல ஒரு மாதமாக எங்களுக்கு நீ தௌஃபீக்கு செய்வாயாக. ரப்புனா யா அல்லாஹ் வ ரப்புக்கல்லாஹ் ரஹ்மான், எங்களுக்கு அனைத்து அமலும் செய்யக்கூடிய நல்ல ஒரு மாதமாக எங்களுக்கு நீ தந்து அருள்வாயா. அப்படி சொன்னால் நம்முடைய மாதம் சிறப்பான மாதமாக எல்லா அமலும் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்குவான். இந்த துவாவை நீங்கள் கண்டிப்பாக நம்ம மாதம் மாதம் ஓதக்கூடிய துவா ஓதிருங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அழகான முறையிலே நாம் எல்லாம் இந்த துவாவை ஓதி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த ரபியு சானி அந்த மாதத்திலே சில மாதங்கள் பரக்கத்தில்லாத நாட்களில் நகசுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஒரு நாள் நகசுடி நாள். நகசுடி நாள்னு சொன்னால் அது கொஞ்சம் பர்க்கத்து கம்மியாக இருக்கும். அதில் எது செய்ய வேண்டாம் இல்லை, அந்த நாளில் நம்ம தெரிஞ்சு வச்சிட்டோம்னு சொன்னால், நம்ம முன்னாடியே தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் சில விசேஷங்களை நிக்காஹ் பண்ணுவது, வீடு ஓப்பன் பண்ணுறது, கடை ஓப்பன் பண்ணுறது நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். அதுலேயே நம்ம வச்சுட்டோம் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ், நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்யலாம். அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் மிக கிருபையாளன், இறக்க முடியவன், நம்முடைய எல்லா துவாக்களும் கபூல் செய்யக்கூடியவன். ஆனால் தெரிஞ்சு வைக்கிறது நல்லது. நம்முடைய அந்த நகசுன்னு சொல்லக்கூடிய அந்த நாள் ரபியு சானியில் வரக்கூடிய அந்த 10 நாள், அதாவது ரபியு சானி 3, 5வது நாள், 13வது நாள், 14வது நாள், 18வது நாள், 21, 24, 25, 26, 28, இந்த நாள்லாம் பரக்கத்து கம்மியாக நகசுடி நாள்னு சொல்லுவாங்க, தெரிஞ்சுக்கங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அந்த நாளை நமக்கு ஆரம்பமாக சூரத்து முழுக்க ஓதுவது சுன்னத்தாகப்பட்டிருக்குது. இந்த மாதம் ஆரம்பமான அந்த நாளில் தபாரக் அலை சூரா ஓதுனா 30 வசனங்களை கொண்ட அந்த முஞ்சியான்னு சொல்லுவாங்க, பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய அந்த சூரா தபாரக் அலை சூரா மாதத்துடைய தொடக்கத்தில் ஓது. எல்லா நாளும் ஓதலாம், முடியலன்னா அந்த ஒரு நாலாவது முதலாவது நாளில் ஓதணும்னு சொன்னால் அந்த நாள் பூராவுமே பாதுகாப்பு, 30 ஆயிரத்து 30 நாளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று நமது இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் வந்து யாவரும் செஞ்சு கொள்ளுங்கள். அது மாதிரி அந்த நாளில் ஏராளமான அவுலியா பெருமக்கள் வஃபாத்தாக இருக்கின்றார்கள். குறிப்பாக இறைநேசனுடைய தலைவர் மொஹிதீன் ஷேக் அப்துல் காதர் ஜீலானி கதசல்லா சொல்லுவாங்க, பகதாதில் ஈராக்கில் அவங்க அடங்கியிருக்கக்கூடிய கௌசுல் ஆலம், அவங்க வந்து வஃபாத்தான நாளாக இன்றைய நாளாக இருக்கிறது. அது மாதிரி இமாம் ஹரபைனி இமாம் அவங்க மௌத்தான நாளாக இந்த ரபியூ சானியாக இருக்கிறது. அது மாதிரி டெல்லி நிஜாமுதீன் வலியுல்லா அவங்க அந்த மகானும் வலியுல்லாவும் இறந்த மாதம் ரபியூ சானி ரபியுல் ஆஹிர் மாதமாக இருக்கிறது. அது மாதிரி EK Abu Bakr Musliyar கேரளாவில் மிகப்பெரிய ஆலிம், அவங்களும் இந்த நாளில் இறந்த நாளாக இருக்குது, இந்த மாதம் இறந்த மாதமாக இருக்கிறது. அது மாதிரி கண்ணியத்துல் முஸ்லியார், கண்ணியத்து அஜித் முஸ்லியார் இறந்த மாதம் இந்த மாதமாக இருக்கிறது. நெல்லுக்குத்து முஸ்லியார் இறந்த மாதம் இந்த மாதமாக இருக்கிறது. பாக்கியத் சாரி யாத்திரை பாணி ஹஜ்ரத் வஹாப் ஹஜ்ரத் இறந்த மாதம் இந்த ரபியூ சானி மாதமாக இருக்கிறது. மாதிரி ஏராளமான அவுலியா பெருமக்கள், ஏராளமான அவுலியா சொல்லிகிட்டே போகலாம். நான் உதாரணத்துக்கு கொஞ்சம் பேரை சொன்னேன்.
சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த அவுலியாக்கள் எல்லாம் மகான்மாரெல்லாம் மிக பிரபல்யமான மகானில் மிகப்பெரிய இறைநேசருடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹவுசுல்லா அப்துல் காதர் ஜீலானி கதசல்லாஹு அவங்களுடைய மாதம், இறந்த மாதம். எனவே நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் யாசீனை ஓதி அவங்களுக்காக வேண்டி ஹதியா செய்யணும். ஹதியா செய்யணும்னு சொன்னால் யாசீனை ஓதி இந்த மகான்களுக்கெல்லாம் நான் ஹதியா செய்கிறேன் என்று சொல்லி அல் ஃபாத்தியா ஓதி மோதியத்தேனி ஃபலக்கு நாசு இஹ்லாஸ் ஓதி சூரா யாசீனை ஓதி அவங்களுக்காக வேண்டி நன்மையை எத்தி வைக்கிறோம் என்று சொல்லி துவா ஓதுவது நமது இமாம் பெருமக்களுடைய மிகப்பெரிய சிறப்பான வழிமுறையாக இருக்கிறது. அதை மறந்துடக்கூடாது. ஏன்னு சொன்னால் திக்ருல் அம்பியா இபாதத்துன் திக்ரு சாலிஹூன கஃபாரத்து துனூப். திக்ருல் அம்பியா, அம்பியாக்களை நம்ம பேசுவது இபாதத்தாக இருக்கும். அம்பியாக்களை மாற மூசா நபி, ஈசா நபியுடைய வரலாறு நம்ம சொல்லுவதை கேட்பதெல்லாம் ஒரு இபாதத். அது மாதிரி திக்ரு சாலிஹூன், சாலிஹீன்கள் அவுலியாக்களை நம்ம வந்து சொல்லுகின்ற பொழுது கஃபாரத்து துனூப், நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு காரணமாக இருக்கின்ற ஹதீஸ் கிதாபிலே வந்துள்ளது. ஹதீஸ் நம்ம ஹதீஸில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் நம் முன்னோர்கள் இமாம் பெருமக்கள். அதனால் இமாம் பெருமக்களை நம்ம வந்து அவுலியாக்களை நம்ம சொல்லுவது நம்முடைய பாவங்களை மன்னிக்கப்படுகிறது. நபிமாருடைய வரலாறை சொன்னால் நமக்கு ஒரு இபாதத்துடைய கூலி கிடைக்கிறது. அந்த வகையில் நம்ம எல்லாம் அவுலியா பெருமக்களை நம்ம அறிவது பேசுவது இந்த நாளில் இறைநேசருடைய மாதமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையிலே நம்ம என்ன செய்கிறோம்? நல்ல முறையிலே இந்த ஒவ்வொரு நாளும் பரக்கத்தான நாளில் ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய துவாவில் ஓதுவது. அதாவது பிஸ்மில்லா இலா யதுரு மாஸ்மி செய்யும் ஃபுல்லாது வலா ஃபிஸ்ஸஹு சமியுல் அலீம். அவுலியா பெருமக்கூடிய நாள் வருகின்ற பொழுது யாசின் துவா செஞ்சு டெய்லி பாதுகாப்பு தேடுவது. சுப தொழுது முடிஞ்சோன்னா ஆயத்து குர்சி 3 தடவை ஓதி பிஸ்மில்லா இலா யதுரு மாஸ்மி செய்யும் ஃபுல்லாது வலா ஃபிஸ்ஸஹு சமியுல் அலீம் 3 தடவை, அவுது பி கலிமாத்திலே தாமாத்துக்குள்ளே மின் ஷர்ரி மா ஹலக், இந்த மாதிரி துவாவெல்லாம் ஆயத்து குர்சி ஓதி நம்ம அல்லா இடத்துல துவா கேட்பது. அழகான முறையிலே இந்த இமாம் பெருமக்களுடைய நமது முன்னோர்களுடைய இறந்த அந்த மாதத்தினுடைய சிறப்பு, அதிகமான சிறப்பு இருப்பதனால அவங்களுடைய நன்மைக்காக நம்ம யாசின் ஓதி துவா செய்வது. அது மாதிரி நம்ம என்ன செய்யலாம், நல்லது கெட்டது அல்லா இடத்துல நம்ம கேட்கின்ற பொழுது சில இஸ்முக்களை சொல்லி நம்ம உறங்கணும் என்று சொன்னால் கனவுல நமக்கு அல்லா தஆலா உதயமாக்கி தருகிறான். இப்போ உதாரணமாக நம்ம ஒரு நம்முடைய பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறோம். அந்த மாப்பிள்ளை பார்க்கலாமா வேண்டாமா என்று நமக்கு தெரியல, சந்தேகமாக இருக்குது. ஏன்னா தெரியாதல்ல, மாப்பிள்ளை பார்க்க போகிறோம், இல்லை நம்ம ஒரு வீடு எடுக்க போகிறோம், வீடு வாங்க போகிறோம், அது வாங்குறதா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, ஷர்ரு ஹைரு பார்ப்பது அல்லாவே நமக்கு உதயமாக்கி தருவான். அதற்குண்டான சில வழிமுறைகள் முன்னோர் எழுதி வைத்திருக்கின்றார்கள்.
எப்போதும் அதிகப்படியான நம்ம என்ன செய்கிறது, இஷா தொழுகை முடிச்சு விட்டு அழகான முறையில் உதவு செஞ்சு அல்லா இடத்திலே 2 ரக்காத் நஃப்லு தொழுது விட்டு நம்ம என்ன செய்யணும், ஒரு திக்ரு, யா அலீமு யா அலீமு யா ஆலிமு யா அலீமு யா அலீமு யா அலீமுல் கைப் யா ஆலிமுல் கைப் யா அலீமு யா அலீமு யா கைப் யா அலீமு யா அலீமுல் யா ஆலிமுல் கைப் யா ஆலிமு யா ஆலிமுல் கைப் என்று சொல்லக்கூடிய திக்ர். அல்லாஹ் மறைவானவற்றையெல்லாம் அறியக்கூடிய ரப்பே என்று சொல்லக்கூடிய பொருள் தரக்கூடிய திக்ரை நம்ம 100 தடவை அழகான முறையிலே இஹ்லாஸான முறையிலே இரவிலே சொல்லி படுத்தோம் என்று சொன்னால் கனவிலே நமக்கு பார்த்து நல்லதா கெட்டதா நமக்கு அதை சரிப்படுத்தி தெளிவுபடுத்தி தருவான் என்று மகான்மார் எழுதி வைத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஏராளமான நிகழ்ச்சிகள் வரக்கூடிய வீடியோக்கள் நம்ம அப்டேட் பண்ணுவோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். மகான்மாருடைய இறைநேசருடைய ஏராளமான சிறப்புகள், ஏராளமான பரக்கத்துகள் என்னென்ன செய்வது என்று அடுத்தடுத்து நம்ம போடுவோம். அல்ஹம்துலில்லாஹ். அது முதலாவதாக இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம், அழகான முறையில் நமக்கு ஏதாவது சந்தேகமான அந்த நல்லது நல்லதா கெட்டதா தெளிவுக்காக வேண்டி ஒரு இஸ்மை படிச்சிட்டோம். ஸோ இஷா தொழுகை தூங்குகின்ற பொழுது 2 ரக்காத் அல்லாஹ்த்தை தொழுது இந்த திக்ரை நம்ம 100 தடவை சொல்கிறது. யா அலீமு யா ஆலிமுல் கைப், அறியக்கூடியவன் யா அறியக்கூடியவனே, மறைவானவற்றையெல்லாம் அறியக்கூடிய ரப்பே என்று சொல்லக்கூடிய திக்ரு 100 தடவை ஓதி நம்ம உறங்கினோம் படுத்தோம் என்று சொன்னால் தூக்கத்தில் அல்லாஹ் நமக்கு அந்த வீடு வாங்கிக்கலாம், அந்த மாப்பிள்ளையை நமக்கு பேசி முடிச்சுக்கலாம் என்ற நல்லதானா அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காமி தருவான், இல்லை என்று சொன்னால் அது வேணாம் என்று காமி தருவான். இதனுடைய சிறப்பு இவ்வளவு சிறப்பு இருக்குதுன்னு சொல்லி ஒரு சிறப்பு நம்ம இன்றைக்கி படித்தோம். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்புகள் மகான்மாருடைய அவுலியா பெருமக்களுடைய தினங்கள் வரக்கூடிய காரணமாக ஒவ்வொரு சிறப்புகளும் அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதை கடைபிடித்து வாழக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.